அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், 3 நாட்கள் இந்த சூறாவை நாம் ஓதினால் எந்த தேவையாக இருந்தாலும் அதனை அல்லாஹ் நிறைவேற்றுவான், பரக்கத் அதிகரிக்கும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சூரா சூரத்துல் பக்கரா. இந்த சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்கள் ஆமன ரசூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த கடைசி 2 வசனங்களை யார் தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு ஓதுகிறாரோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அதே போன்று அவர்களுடைய வீட்டில் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த வசனங்களாக இந்த 2 வசனங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகம் படைப்பதற்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் அல்லாஹ் ஒரு ஏட்டை எழுதினான். அந்த ஏட்டிலிருந்து அல்லாஹ் இறக்கி வைத்த வசனங்கள் தான் இந்த சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்களும். இந்த கடைசி 2 வசனங்கள் வேற எந்த நபிமாருக்கும் அல்லாஹ் அதனை கொடுக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒளியாக அல்லாஹ் இந்த 2 வசனங்களையும் கொடுத்ததாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த வசனங்கள் தான் இந்த சூரத்துல் பக்கராவிலே இருக்கக்கூடிய சூரத்துல் பக்கராவினுடைய கடைசி 2 வசனங்கள். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் என்று வரக்கூடிய அந்த கடைசி 2 ஆயத்துக்கள். இதனை ஓதுவோம். நாம் 3 நாட்கள் தொடர்ச்சியாக ஓதுவோம். அதே போன்று ஒவ்வொரு நாளும் இரவு இந்த இந்த இரண்டு வசனங்களையும் நாம் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வீட்டிலே பரக்கத்தை உண்டாக்குவான். அதே போன்று இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.